தாகமா இருக்கு வேற, பேக்கரியில போய் தண்ணியை குடிச்சிட்டு வரோம். ஹே, என்னடா அது? என்னது, படிக்க தெரியாதவர்களுக்கு பப்ஸ் இலவசமா? அட, நமக்கு தான் சின்ன பிள்ளையில இருந்து படிக்க தெரியாதே.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
பா, ஓசி பப்ஸ் ஓசி பப்ஸ் தாயா. சரி, கிளம்புவோம்.
என்ன காசு கொடுக்காம அவன் பாட்டுக்கு போறான்? ஏய், பப்ஸு சாப்பிட்டு காசு கொடுக்காம நீ பாட்டுக்கு போற?
எது காசா? என்னையா லுச்சாத்தனமா பேசுற? வாயா இங்க. அங்க என்ன எழுதியிருக்க?
என்ன எழுதிருக்கு நீனே சொல்லு.
படிக்க தெரியாதவர்களுக்கு பப்ஸ் இலவசம் போட்டு என்ன காசு கேட்குற?
படிக்க தெரியாதவங்களுக்கு தானே, அதை நீ படிச்சிட்டில. பப்ஸுக்கு காசை குறா கப்ஸாகணும்.
நான் ஒரு டெய்ரி மில்க்குண்ணா.
என்னப்பா ஒரே சந்தோஷமா இருக்க, என்ன கதை?
இருக்காதாண்ணா பின்ன, ஒரு வருஷமா இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேனா, அந்த பொண்ணுக்கு தானே இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண போறேன். அவள் மட்டும் என் டெய்ரி மில்க்கை வாங்கிட்டானா என்ன லவ் பண்ணுறான்னு அர்த்தம்ண்ணா.
அப்படி வாங்கலாம்.
நான் ஏன்னா அவசரமா பேசிட்டு போய் டெய்ரி மில்க் என்ன?
இந்தாப்பா, ஜிபே மட்டும் பண்ணிடு.
சரி வரேண்ணா.
இருப்பா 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 இரு. இந்தா தங்கச்சிக்கு என்னால் முடிஞ்சது.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, வரேண்ணா.
A few moments later.
மா எங்கம்மா இருக்க? பண்ணு போட்டு முதுகுலாம் வலிக்குது. ஐஸ் வாட்டர்
இதோ ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, எடுத்துக்கோப்பா.
ஏய் அம்மா, யார் கொடுத்தா இது?
அதுவா, உன் தங்கச்சிக்கு சக்தின்னு ஏதோ ஒரு பொண்ணு கொடுத்தாங்கடா.
சரி பட்டும் வெளியே போயிட்டு வந்துடுறேன் ஒரு வேலையா.
எங்க போற?
வெளியே.
நீ மட்டும் டெய்லி போய் நல்லா சுத்திட்டு வர, இன்னைக்கு என்னையும் கூட்டு போய் சுத்த வை.
நீ வெளியே போய் சுத்தணும் அவ்வளவுதானே?
ஆமா.
சரி போய் ரெடி ஆயிட்டு வா.
மாமா நான் ரெடி. எங்க எங்கெல்லாம் கூட்டு போ.
சரி ஓகே, let's go. சரி இரு, இங்கே நில்லு. ஆ சுத்து. ஓகே, நல்லா சுத்திட்டியா? ஓகே வா போல வீட்டுக்கு.
ஏன்பா இன்னும் எத்தனை வயசு வரைக்குமா அவனை கூட்டிட்டு இருப்ப? அவன் வயசு பசங்கெல்லாம் இன்னும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க டேபிள்ல.
என்ன செய்யுது, நம்ம அப்படி பழகிட்டோம்.
அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்து கூடவே போயிடு, நீ அவனை கூட்டி விட. சரியா?
சரி பரவாயில்ல, என் பிள்ளை தானே, நான் கூட கூட்டிட்டு போய் வச்சு கல்யாணம் பண்ணி ஊட்டிக்கிறேன். உனக்கு தேவைன்னா நீ உங்க அம்மாவை சொல்லி உங்க அம்மா இடுப்புல உட்காந்து அவங்க குட்டி சாப்பிடுமா சொல்லலாம் அப்படின்னு ஊட்டி சாப்பிடு.
ஹலோ, நான் என்ன எங்கள் அம்மா வீட்டில் ஜாலியாக கால் நீட்டி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
உனக்கு என்ன?
இப்போ நீ தானே அம்மா ஆகிட்ட, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? இப்போ உங்கள் அம்மா எப்படி உனக்கு செய்கிறாங்களோ அதே மாதிரி தானே உன் பசங்களுக்கு நீ செய்யணும். அதை சொன்னதுக்கு கோச்சிட்டு போய் உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்துருக்க. இப்போ கிளம்பி வரப்போறியா இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் வர முடியாது.
ஏன்?
நீ கிச்சனுக்கு போ.
எதுக்கு?
நான் சொன்னதை ஃபஸ்ட்டு செய். அங்கே ஒரு டீ கப் இருக்கா, அதை எடுத்து கீழே தூக்கி போடு.
சரி, ம், தூக்கி போட்டேன்.
இப்போ எப்படி அந்த உடஞ்ச கப்பு ஒன்று சேர்க்க முடியாதோ அதேமாரி தான் நாமளும் நீ சேர முடியாது. நான் வீட்டுக்கும் வரமாட்டேன்.
நான் தூக்கி போட்டது பேப்பர் கப்பு, அது உடையவே இல்லையே.
சரி, நீ உன் வீட்டுக்கே போ.
ஹலோ.
ஹலோ, சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
சொல்லு, நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
சொல்லு, உனக்கு தான் சொல்றதுக்கு நிறைய இருக்குமே, நீ சொல்லு.
எனக்கு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ உனக்கு பேச ஒன்றும் இல்லைல்ல? ஹலோ.
இப்போ எதுக்கு நான் பேசிட்டு இருக்கும் போதே கட் பண்ணேன்?
அதான் உனக்கு பேச ஒன்றும் இல்லைன்ட்டு அப்புறம் என்னத்த பேசுறது உங்ககிட்ட?
நான் தான் கட் பண்ணுவேன்.
நீ பண்ணுவப்பா, உனக்கு என்னப்பா, நீ உன் இஷ்டத்துக்கு சுத்துற, உன் இஷ்டத்துக்கு இருப்ப, உன் இஷ்டத்துக்கு காலை கட் பண்ணுவ. நீ பண்ணு, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன்.
சாரி சார், சாரி சார், உங்க டைம் நான் ரொம்ப வேஸ்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். சரி சாரி, தப்பு என் மேலதான். ஏன் அமைதியாவே இருக்க?
சரி சொல்லு.